அண்ணா இங்கே கருப்புராசு வீடு தெரியுமாண்ணே?
கருப்புராஜ் வீடா?
எந்த கருப்புராசு? அண்ணா அண்ணா அண்ணே வாங்கண்ணே, உங்களுக்கு தெரியுமா நீங்கள் கருப்புராசு வீடு?
தம்பி, இங்கே முப்பத்தி ரெண்டு கருப்புராசு இருக்காங்க. உனக்கு எந்த கருப்புராசு வேணும்?
முப்பத்தி ரெண்டு பேர். நீ அப்படி சொல்கிறீங்க? சரி சரிப்பா, சரி மாமாக்கே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம்.
ஒழுங்கா கேட்டுட்டு வந்து விசாரிப்பா.
என்ன மாப்பிள்ள?
மாமா நீங்கள் சொன்ன மாதிரி மாமரஸ் தப்பு வந்து இறங்கிட்டேன்.
சரி.
இங்கே அட்ரஸ் கேட்டால் இங்கே முப்பத்தி ரெண்டு கருப்புராசு இருக்காங்களாமே.
அடா ஆமாம் மாப்பிள்ள, நானும் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ
அந்த ஊரில் ஓகப்பட்ட கருப்பராசு இருக்காங்க.
சரி.
நம்ம கருப்பராசு வந்து சோடா கடை வியாபாரம் பார்க்குறாரு.
ஆ சரிங்க மாமா.
தாடி வச்சிருப்பாரு.
ஆ சரி.
அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம், வீட்டை சுற்றி தென்னை மரமாக இருக்கும்.
ஆ ஆ சரி.
இதுதான் அடையாளம்.
ஆ
அந்த பொண்ணு கூட ஏதோ டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கான்.
அப்படியா? சரிங்க மாமா.
இங்கே பார்த்துட்டு வாங்க, பிடிச்சிருந்தா பேசிக்கோ.
ஆ ஆ சரி.
வச்சிரவா?
ஆ சரி. வச்சிருக்கு வீட்டு முன்னாடி வைப்போம்மா. ஏய் என்னம்மா என்னம்மா என்ன கண்ணா வந்து பெல் அடிச்சு வர மாட்டீங்களாம்மா?
பெல் அடிச்சுட்டு வந்தது உங்க காதுல விழுகலையா?
அடிச்சு தான் வந்தீங்களா? இந்த பிள்ளைய பார்த்தா படித்த பிள்ளை மாதிரி இருக்கே. ஹலோ
என்ன கூப்பிட்டீங்களா?
அஞ்சு. சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைசா நடந்து போற புள்ள, சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைசா நடந்து போற புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட எங்க நீங்க யாரோ, ஊரோ பேரோ தெரியலையே.
டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க.
என்ன என்ன
அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள. அந்த அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
கைலாசு கைலாசு.
அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க.
என்ன என்ன
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
சுடிதார் போட மறந்த புள்ள சோடா கடைக்காரர் புள்ள. சுடிதார் போட மறந்த புள்ள சோடா கடைக்காரர் புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசு எல்லாம் செய்யறாங்க. சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசு எல்லாம் செய்யறாங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. கருப்பராச இப்போ கேக்குறீங்க. மரியாதை
இல்லம்மா, இது இப்படி கலத்தணும். தாடி கூட வச்சிருப்பா தங்கமான ஆளாம்புள்ள. தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம்புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு காட்டு காட்டு. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
மூணு பேருக்கு தாடி இருக்கு வரோம் சொல்லிருங்க. மூணு பேருக்கு தாடி இருக்கு முழுசாக வரோம் சொல்லிருங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே. ஆ ஆமாண்ணே, இந்த கச்சேரி ஒண்ணே. ஆமாம் ஆமாம். ஆ சரிண்ணே. பொண்ணு பார்க்க நானும் வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். பொண்ணு பார்க்க நானும் வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். அங்கே ஒண்ணு போல அழகு பொண்ணு இருக்குமான்னு சொல்லு புள்ள. அங்கே ஒண்ணு போல அழகு பொண்ணு இருக்குமான்னு சொல்லு புள்ள.
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்லுவீங்க?
என்ன என்ன
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்லுவீங்க?
சரி
அந்த கருப்ப ராசு பெத்த உங்க தேடும் புள்ள நானே தாங்க. அந்த கருப்ப ராசு பெத்த உங்க தேடும் பொண்ணு நானே தாங்க.
மாமா மாமா தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே தன நானே தன நானே நானே
நானே நன்னே தன்னே நன்னே நானே தானே நன்னே தன நானே
தன நானே தன நானே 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 நன்னே.
நானே நன்னே.
அம்மா பாடும் தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலைய ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.
அம்மா பாடும் தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலைய ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.
அம்மா பாடும் தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலைய ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.
அம்மா பாடும் தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலைய ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.
ஆடுவதும் பாடுவதும் அழகு கலை தாங்க, எங்கள் ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க.
ஆடுவதும் பாடுவதும் அழகு கலை தாங்க, எங்க ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க.
ஆடுவதும் பாடுவதும் அழகு கலை தாங்க, எங்கள் ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க.
ஆடுவதும் பாடுவதும் அழகு கலை தாங்க, எங்க ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க.
ஆமோ ஏ ஏ கலைகளிலே ஒரு வகையா கரகம் நல்ல கரகம், இந்த கரகை எடுத்து ஆடும் பொழுது கல் மனசு உருகும்.
கலைகளிலே ஒரு வகையா கரகம் நல்ல கரகம், அந்த கரகம் எடுத்து ஆடும் பொழுது கல் மனசு உருகும்.
கலைகளிலே ஒரு வகையா கரகம் நல்ல கரகம், இந்த கரகை எடுத்து ஆடும் பொழுது கல் மனசு உருகும்.
கலைகளிலே ஒரு வகையா கரகம் நல்ல கரகம், கரகம் எடுத்து ஆடும் பொழுது கல் மனசு உருகும்.
கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும், உங்க கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல எனக்கும்.
கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும், உங்க கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல இனுக்கும்.
கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும், உங்க கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல எனக்கும்.
கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும், உங்க கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல இருக்கும்.
ஆமா. ஏய் ஏ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐயடா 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 ஐ. மயிலாட்டம் ஒயிலாட்டம் பாட்டமும் போட்டு நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்த நாட்டுப்புற பாட்டு.
மயிலாட்டம் ஒயிலாட்டம் தப்பாட்டம்னு போட்டு நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தும் நாட்டுப்புற பாட்டு.
மயிலாட்டம் ஒயிலாட்டம் பாட்டமும் போட்டு நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்த நாட்டுப்புற பாட்டு.
மயிலாட்டம் ஒயிலாட்டம் தப்பாட்டம்னு போட்டு நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தும் நாட்டுப்புற பாட்டு.
மண்மனக்கு வாசமுள்ள வார்த்தைகளை போட்டு நாங்க MANNUKKETHA RAGAM ஒண்ணு பாடி வாரோம் பாட்டு.
மண்மணக்கு வாசமுள்ள வார்த்தைகளை போட்டு நாங்க MANNUKKETHA RAGAM ஒண்ணு பாடி வரோம் பாட்டு.
மனக்கு வாசமுள்ள வார்த்தைகளை போட்டு நாங்க MANNUKKETHA RAGAM ஒண்ணு பாடி வாரோம் பாட்டு.
மண்மணக்கு வாசமுள்ள வார்த்தைகளை போட்டு நாங்க MANNUKKETHA RAGAM ஒண்ணு பாடி வரோம் பாட்டு.
வாவே ஏய் ஆ ஆ ஆ ஆ ஐ ஐ ஐ. அம்மா பாடுந்தாலாட்டில எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.
அம்மா பாடு தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம்.
அம்மா பாடுந்தாலாட்டில எங்க கலை தொடக்கம், இந்த அழகு வணக்கம் வணக்கம்.
அம்மா பாடு தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், இந்த அழகு கலையை ரசிக்க வந்த வணக்கம் வணக்கம்.
நன்னே நானு நன்னே நானு நானு நன்னே நானு நன்னே நானு நன்னே நானு நன்னே நானு நன்னே நானு நன்னே நானு
பொடுதானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே.
பொடுதானே நன்னே நானே. ஏய்.